அப்பா எந்திரிச்சு பாருப்பா, உன் பேரே உன்னை கூப்பிடுறான்ப்பா அப்படின்னு ரோபோ சங்கர் அவர்களுடைய மகளான இந்திரஜா சங்கர் அவர்கள் ரொம்பவே உருக்கமாக சொல்லி கண் கலங்கி அழுதிருக்க ஒரு வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலாக பரவிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் அதில் அவங்க வேற என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். தன்னுடைய கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத காமெடி நடிகராக வலம் வந்தவர் தான் ரோபோ சங்கர். இவருடைய தனித்துவமான காமெடிக்குனே தனி ரசிகர் கூட்டமே இருந்துட்டு இருக்காங்க. எப்போ இவருக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டதோ அப்போலிருந்து இவருடைய வாழ்க்கையானது ரொம்பவே மோசமாகிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். ஆனா ரோபோ சங்கர் அவர்கள் போராட்ட குணம் கொண்டவர் அப்படின்றனாலேயே இந்த மஞ்சள் காமாலையை வெற்றிகரமாக கடந்து இப்போதான் நல்லபடியா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாரு. எப்பேற்பட்ட நல்ல மனுஷனா இருந்தாலும் கண்டிப்பா அவனுக்கு ஒரு தீய பழக்கம் இருக்கும். அப்படிதான் ரோபோ சங்கர் அவர்களுக்கும் குடிப்பழக்கமானது எக்கச்சக்கமா இருந்திருக்கு. அதோட விளைவு தான் ரோபோ சங்கர் அவர்களை இவ்வளோ சின்ன வயசுலயே காலமாக வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவருடைய இழப்பானது என்னதான் தமிழ் சினிமாவுக்கு ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு அப்படின்னு சொன்னாலும் கூட இதை விட நூறு மடங்கு அதிகமா அவருடைய குடும்பத்தார்களுக்கு தாங்க முடியாத வலியையும் வேதனையும் மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில இப்போ ரோபோ சங்கர் அவர்களுடைய மகளான இந்திரஜா சங்கர் அவர்கள் தன்னுடைய அப்பாவோட உடலை பார்த்து, ஏன்பா என்ன இவ்வளோ சீக்கிரமா விட்டு போன, உன்னை பிரிஞ்சு என்னால எப்படிப்பா இருக்க முடியும், எனக்கு இந்த உலகத்திலே பிடிச்சது ஒன்னதான்ப்பா, அப்படி இருக்கும்போது எப்படிப்பா உனக்கு என்னை விட்டு போக மனசு வந்தது, எனக்கு மீண்டும் உன் கூட விளையாடணும் போல ஆசையா இருக்குப்பா, உன்னோட பேரே உன்னை கூப்பிட்டுட்டே இருக்காம்பா, நீ எந்திரிச்சு பாருப்பா, நீ மறுபடியும் எங்ககிட்டயே வந்திருப்பா அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலா கண் கலங்கி அழுது சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு அங்கிருந்த எல்லாருமே கண்ணீர் கடல்ல மூழ்கியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ரோபோ சங்கர் அவர்களுடைய பேரனுக்கு அடுத்த ஒரு சில நாட்களில் ரொம்பவே பிரம்மாண்டமாக காது குத்து ஃபங்க்ஷனை வைக்க போறதாகவும் சொல்லியிருந்தாராம். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவர் இப்படி விட்டுட்டு போனதை அவருடைய குடும்பத்தார்கள் யாராலையுமே தாங்கவே முடியலை அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே கதறி அழுதுட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் ரோபோ சங்கர் அவர்களுடைய மகளான இந்திரஜா சங்கர் அவர்கள் ரொம்பவே உருக்கமாக சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.